வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுலேருந்து விட்டோமோ லாஸ்ட்டில் அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد தன்கீலா. நெக்ஸ்ட் ஆயிட்டு பாருங்க. மை யஷ்ஃபஹ் ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுன். நம்ம அதில் யகுன் படிச்சிருப்போம். அங்கே அங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யகுல்லஹு நசீபும் மின்ஹா வமை யஷ்ஃபஹ் ஷஃபாஅத்தன் ஷையத்தன் யகுல்லஹு கிஃப்லும் மின்ஹா வகானல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முகீதா. நெக்ஸ்ட் ஆயிட்டு பாருங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது, முடிச்சிடலாம். ஓகேங்களா? வைஸா ஹுப்பீதும் பித்தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பிஅஹ்ஸன மின்ஹா அவ் ருத்தூஹா இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹசீபா. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ லயஹ் லயஜ்மஅன்னகும் இலா யௌமில் கியாமதி லா ரைப ஃபீஹி வமன் அஸ் வமன் அஸ் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு அடுத்த வர வீடியோ பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டினியூ அப்படியே வரும். யாருக்குன்னா நம்ம வீடியோ தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.